Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். மாரீசன்கிற திரைப்படம் ஓடிடியில் வந்திருக்கு. திரையரங்கு வரும்போது அந்த படத்துக்கு அவ்வளோ பரபரப்பு, ஆரவாரம், விளம்பரம்லாம் இல்லை. இந்த maareesan திரைப்படம் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சண்டை காட்சிகளே இல்லை, பாடல் காட்சிகளே இல்லை, ஆபாசம் இல்லை, இரட்டை வருத்தம் இல்லை, இப்படி எதுவுமே இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் வன்முறையும் இல்லை, எந்தவித கமர்ஷியல் கூறுகள், ஒரு திரைப்படத்தை வாங்குவதற்கு அந்த விநியோகஸ்தர்கள் வைக்கிற முக்கியமான சில கூறுகள், படம் கொஞ்சம் ஃபைட் சீன்னா நல்லாயிருக்கும், ரெண்டு மூணு ரேப் சீன் இருக்குமா, எயிட்டிஸில் இப்படி தான் கேட்பாங்களா, சில்க் படத்தில் இருக்காங்களா, கவுண்டமணி செந்தில் படத்தில் இருக்காங்களா, இது இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வாங்குவாங்களாம். ஒன்று ரஜினி, கமல், விஜயகாந்த் படம்னா வாங்குவாங்க, பிரபு சத்யராஜ்னா ஒரு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கு வாங்குவாங்க. இது இல்லாத வேற படம்னா சரி சார் ரெண்டு சில்க் பாட்டு இருக்கா, ரெண்டு மூணு ஆக்ஷன், வேற ஜெயமாலினி இருக்காங்களா, கவுண்டமணி செந்தில் ஜோக்கு கண்டினியூஸாக படத்தில் வருதா, இதையெல்லாம் பார்த்து தான் விநியோகஸ்தர்கள் வந்து படத்தை வாங்குவாங்களாம் நம்பி. அப்போதான் இருந்தால் தான் சார் வருவாங்க போஸ்டரில், இவங்கெல்லாம் இருந்தால் தான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் கமர்ஷியலாக, அதாவது படத்துக்கு வந்து கதைக்கோ திரைக்கதைக்கோ வராமல் அவனை வந்து அவன் மூளையை கிளுகிளுப்பு செய்யக்கூடிய அபத்தமான காமெடிகள், ஆபாசமான வசனங்கள், செக்ஸ் காட்சிகள், இதெல்லாம் பார்த்து அவன் ஏன்னு பார்த்துட்டு போய் அதுக்கு பேர் கமர்ஷியல், இப்படிலாம் இருந்தால் தான் படம் கமர்ஷியல் அப்படின்னு தமிழ் சினிமாவை இப்படி ஒரு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக திரைப்படங்களில் எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் இந்த மாதிரியான சில அம்சங்களை வச்சு கமர்ஷியலுக்காக இந்த மாதிரி செய்கிறோம், அப்படி இருந்தால் தாங்க படம் ஓடும், அப்படி இருந்தால் தாங்க ரசிகர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு சாக்கு பூக்க சொல்லியே இயக்குநர்களும் தங்களுடைய தரத்தை குறைத்து கொண்டு, அல்லது தரமில்லாத இயக்கர்கள் தங்களுடைய இயல்பை வெளிப்படுத்தி கொண்டு இப்படி தான் படம், இப்படி தான் படம் இருக்கணும், இப்படிலாம் இருந்தால் தான் ஓடுன்னு கொண்டு வந்தாங்க. இந்த எல்லா மரபையும் உடைத்து கொண்டு சில படங்கள் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த மாரீசன்கிற திரைப்படம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு உரையாடலுங்க அந்த படம். அதாவது அந்த படத்தோட கதை கான்செப்ட்னு படிக்க நிறைய வந்திருக்கு, இருந்தாலும் அந்த படத்தை எடுத்துக்கொண்ட விதம் இருக்குல்ல, படம் வந்து தொடர்ச்சியில் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரையும் ஒரு இருவருக்குமான உரையாடல். அதில் நமக்கு தெரிந்து ஒரு ஆள் கல்பிரிட்டு திருடன், இன்னொருத்தர் அப்பாவி ஞாபகம் மருதி. இப்போ நம்ம படம் வந்து வேற மாதிரி மைண்ட் செட்டில் படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஐயோ இந்த பெரியவரை அவன் ஏமாத்திடுவானோ, பணத்தை பிடிங்கிடுவானோ, இது தெரியாமல் அப்பாவியா இருக்காரு, என்ன இவ்வளோ வெள்ளந்தியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்லேயே நம்ம மைண்ட் செட்டை அப்படியே கொண்டு போகுச்சு. இருந்தாலும் அந்த திருடன்கிட்ட ஞாபகம் மறதி உள்ள ஒரு விவரம் இல்லாத பெரியவர் அந்த திருடன்கிட்ட இருந்து தான் பணத்தை தொடர்ந்து காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். அதை நீங்க கவனிச்சு பாருங்க. அதை ஒரு நகைச்சுவையாகவும் காமெடியாகவும் சுவாரஸ்யமாகவும் படம் முழுக்க அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த கதாபாத்திரத்துக்கு வடிவேலை இவங்க எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, எனக்கு அதுதாங்க ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய தேர்ந்த குணச்சித்திர நடிகராகவும் ஒரு திரையில் பல ஆண்டுகள் ஹீரோவாக நடித்த ஒருவர் இந்த படத்தை ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு நடிகரால தான் அதை பண்ண முடியும். vadivelu என்றாலே நமக்கு நகைச்சுவை நடிகர். அவர் வந்து முழுக்க முழுக்க நகைச்சுவை நடிகர், அதாவது ஒரு அற்புதமான நகைச்சுவை நடிகர். எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, பெரும்பாலும் நகைச்சுவை நடிகர்கள் தங்களை எப்படி காமிச்சுக்குவாங்கன்னா, இன்னொருத்தரின் சாயலா இன்னொருத்தரை மிமிட்டேட் பண்றது, மிமிக்ரி பண்றது, அவரை மாதிரியே செஞ்சு காமிக்கிறது, அந்த படத்துல வந்த காட்சியை திருப்பி ரீமேக் பண்றது, இதன் மூலமாக நகைச்சுவை நடிகர்கள் மக்கள்கிட்ட ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ விவேக் சார் நல்ல நடிகர் தான், அவருடைய படங்கள்லாம் ஒரு சமூக கருத்து இருக்கும், ஒரு சோசியல் காசு இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன் இந்த மூணு பேருடைய மிக்சிங் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பல நேரங்களில் எம் ஆர் ராதா அவர்களுடைய ஆக்டிங் இருக்கும். இதை வந்து அவருடைய எல்லா படத்துலையும் நம்ம பார்க்கலாம். டக்குன்னு ரஜினி ஸ்டைலுக்கு மாறுவார், அவர் கமல் மாதிரி நான் அப்படி அல்ல அப்படிங்கிற மாதிரி செஞ்சு காமிப்பார். டக்குன்னு சிவாஜி மாதிரி அந்த அப்படி நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணுவார். அப்புறம் எம் ஆர் ராதா மாதிரி டேய் போங்கடா டேய் அப்படின்னு பேசுவார். விவேக்குடைய எல்லா படத்துலையும் நான் சொன்ன இந்த நான்கு கலவைகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய சிவாஜி ரசிகராக விவேக் இருக்கலாம், ரஜினிகாந்த் ரசிகராக இருக்கலாம், கமலஹாசனுடைய நடிப்பு அவரை பாதித்திருக்கலாம். ஆனால் நகைச்சுவை நடிகராக அவர் நடிக்கும்போது இவர்களுடைய டோன் கான்செப்ட் அவருக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் அந்த ஊர் ஸ்லாங்லாம் நல்லா பேசுவார், திருநெல்வேலி ஸ்லாங்கு, மதுரை ஸ்லாங்கு, அந்த ஸ்லாங்கை கிண்டல் அடிச்சு பேசுறது. அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் நிறையா இருக்கும், சமூக பிரச்சனைகள் நிறைய கிண்டலாக சொல்லக்கூடிய டோனில் விவேக் ஜெயிச்சார். ஆனால் vadivelu பாருங்க, vadivelu தான் நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிறப்ப என்னுடைய உடல் மொழின்னு ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். தொடக்கத்துல சாதாரண நடிகராக இருந்து மிகப்பெரிய நடிகராகிற வரையும் தனக்குன்னு ஒரு உடல் மொழி வச்சிருப்பார். அந்த இடுப்பை வளைச்சு நடிக்கிற நடிப்பு இருக்குல்ல, அப்படி இப்படின்னு. கிழக்கு சீமையில படத்துல மானூத்து மந்தையிலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மானூத்து மந்தையிலே பாட்டுல கடைசியில போஸ்ட் கம்பத்துல ஏறி இடுப்பு பகுதியும் பின்பகுதியை மட்டும் ஆட்டி ஒரு டான்ஸ் ஆடுவார். அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். மானூத்து மந்தையில கடைசி முடிய போறப்ப சும்மா ஒரு டவுசர் போட்டிருப்பாரு, வேட்டி அப்படி ஏற்றி கத்திட்டு ஆளு தெரியும், ஒல்லியான தேகம். அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் ஏற்றி இருந்து கடைசி ஒரு ஸ்டெப் போடுவார். அப்போ அதாவது கிராமத்தில் குத்துறா ஏ ஒரு குத்து குத்துறா அப்படின்னு குத்துவாங்க. அந்த குத்து கிழக்கு சீமையில படம் வரும்போது வடிவேலுடைய நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய நடிகர்லாம் கிடையாது. என்ன சொல்ல போனால் பாரதிராஜா சார்கிட்ட vadivelu கேட்டாராம், சார் கொஞ்சம் பணம் கொஞ்சம் கூட கொடுக்க சொல்லுங்க சார், நான் மதுரைக்காரன் தான் சார் vadivelu சார் அப்படின்னு தானுக்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ண சொன்னார். பாரதிராஜாட்ட கேட்டாரு, கொஞ்சம் கூட கொடுக்க சொல்லுங்க சார், நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், இப்போ கொஞ்சம் நல்லா நடிப்பேன் சார் அப்படின்னு கெஞ்சினாராம். ஸோ அந்த லெவலுக்கு இருந்த நடிகர் தான் கிழக்கு சீமையில தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலுன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நடிகர் கிடையாது. ஆனால் அப்பயே அவர் நடிப்பு திறனை வெளிப்படுத்துவார். ஒரு கோவணம் கட்டிட்டு சின்ன கவுண்டர் படத்துல வரும்போது கூட வடிவேலுக்கான பாடி லாங்குவேஜ் தனியா இருக்கும். வடிவேலுக்கான அதுல சும்மா கொடை பிடிச்சிட்டு வர கேரக்டர் தான் இருந்தாலும் அதுலேயும் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்துவார். தேவர் மகன்ல படம் முழுக்க ஒரு க கதாபாத்திர கேரக்டர் தான், காமெடி கேரக்டர் மாதிரி தான் இருந்தாலுமே அந்த கையை வெட்டுனோன்னே கமல்கிட்ட வந்து சொல்லுவார், ஐயா உங்களுக்கு ஒன்றும் ஆள் இல்லைங்க, அது போதுங்க, என்னங்க கையை வெட்டி விட்டானுங்க, நம்ம திருப்பி செஞ்சு போடுவோமியா அப்படிங்குவார். அந்த இடத்துல அந்த கண்ணு முகமெல்லாம் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க மாட்டார், ஒரு அற்புதமான கதாபாத்திரம், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற கான்செப்ட். அது கை போனதுக்கப்புறம் கமல்கிட்ட பேசுறது கிட்டத்தட்ட கமலும் வடிவேலும் அதில் ரெண்டு தேர்ந்த நடிகர்கள் ஸ்க்ரீனில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும். அப்படிப்பட்ட நடிகர் vadivelu. தேவர் மகனுடைய கமலா வடிவேலுடைய நடிப்பு தான் அவருக்கு வேற ஒரு ஓப்பனிங்கை தந்தது. vadivelu மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிற ஒரு இதை தந்தது தேவர் மகன்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்து முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பே I am not only comedy man அப்படிங்கிறத vadivelu வந்து திரையில் நமக்கு உணர்த்தி விட்டார். அப்போ அதில் சொல்வார், என்ன கழுவுற கையில் சாப்பிடணும், சாப்பிட்ற கையில் கழுவணும், அதுதாங்கய்யா ஒரு வருத்தம் அப்படிங்குவார். ஒரு சோகமான விஷயத்த அந்த இடத்துல நான் ஒரு ஜோக்கா சொல்கிற மாதிரி சொல்லி அப்போதான் நடிச்சிருப்பார். ஸோ vadivelu வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். ஆனால் அவருக்கு வந்து மிமிக்ரி அற்புதமாக வரும். எம்ஜிஆர் மாதிரி நடிப்பார், எம்ஜிஆர் மாதிரி பேசுவார், சிவாஜி ஐயா மாதிரி நடிப்பார். பழைய பாடல்களை டிஎம்எஸ் வாய்ஸில் பாடுற மாதிரி பாடுறப்பெல்லாம் அவ்வளவு இயல்பாக இருக்கும். அவர் அற்ப அற்ப அடிப்படையில் ஒரு நல்ல பாடகர். அது யாரோ அவனோ ராமன் தேடிய சீதை அப்படின்ட்டு இந்த சரத்குமார் படம் நமிதா நடிச்சிருப்பாங்க. இது சாணக்கியா நினைக்கிறேன். அதுல அந்த பாட்டு வந்து படத்துக்கு தேவையோ இல்லையோ அந்த சீனுக்கு அப்படி பார்த்துட்டு அப்படி எம்ஜிஆர் மாதிரியே அப்படி செஞ்சுட்டு ராமன் தேடிய சீதைன்னு போவார். நடிப்பு, உடம்பு, பாட்டு, குரல் எல்லாம் சேர்ந்து வடிவேல்கிட்ட வெளிப்படும். ஒரு அற்புதமான பாடகர், நடிகர், கதையோடு ஒன்றக்கூடியவன் அர்த்தம். நிறைய சினிமாக்கள் பழைய படங்களை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி, ரஜினி, கமல் எல்லோருடைய பாடி லாங்குவேஜையும் நல்லா உள்வாங்கிய ஒரு நடிகர். ஆனால் ஒருபோதும் அவர் நடிக்கும்போது ரஜினி மாதிரி மிமிக்ரி பண்றது, சிவாஜி மாதிரி நடிச்சு காமிக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் பண்ண மாட்டாருங்க. அவருக்கான ஒரு நடிப்பு வச்சிருப்பாரு. ஆஹா அப்படிங்கிறதுல இருந்து வந்துட்டாங்கடா, ஆ கிளம்பிட்டாங்கடா அப்படிங்கிறதுல இருந்து அப்புறம் என்ன ஆரம்பிக்க வேண்டியதானே, இது எல்லாமே அவருடைய உடல் மொழி. இனி இந்த உடல் மொழியை அதுக்கப்புறம் ஹீரோக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. விஜய் ஒரு படத்துல சொன்னாரு, இது என்ன vadivelu சொல்ற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு கில்லியில சொல்லுவார்ல. ஹீரோக்கள் வந்து வடிவேலுடைய லாங்குவேஜ் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. வடிவேலுடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் எல்லாம் ஹீரோக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. vadivelu எவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல் ஒரு மேன் பாருங்க. ஹீரோக்களை மிமிட்டேட் பண்ணி தானே vadivelu ஹீரோ நகைச்சுவை நடிகர் நடிப்பாங்க. ஆனா வடிவேலுங்கிற காமெடியனுடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் எல்லாம் யார் பேச ஆரம்பிச்சாங்கன்னா விஜய் மாதிரி உச்ச நட்சத்திர நடிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை வச்சு காமெடிக்கு இப்படி பண்ணலையே அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு vadivelu வந்து தன்னை மிமிக்ரி ஆர்டிஸ்டாவோ அடுத்த நடிகருடைய மிமிட்டேட்டாவோ பண்ணி காமெடியன் ஆகலை, நகைச்சுவை நடிகரா ஒரு சார்லி சாப்ளின் மாதிரி, ஐயா என்எஸ்கே மாதிரி, நம்ம எம்ஆர் மாதிரி அவங்களுக்கென்று ஒரு பாடி லாங்குவேஜை உருவாக்கி நகைச்சுவை மெத்தடுன்னு உருவாக்குன மாதிரி vadivelu தனக்கென்று ஒரு நகைச்சுவை உடல் மொழியை உருவாக்குனாரு. அந்த நகைச்சுவை உடல் மொழியில் சென்டிமெண்ட் உடல் மொழியும் உண்டு. சென்டிமெண்ட்டாகவும் நடிப்பார், சீரியஸாகவும் நடிப்பார். ஒரு ஒரு நல்ல நடிப்பு அவர்கிட்ட உண்டு. இந்த நடிகனை தான் maareesan படத்துல பயன்படுத்தியிருக்கிறாங்க. maareesan படத்துல முதல் காட்சியிலேருந்து கடைசி வரையும் vadivelu, கடைசி வரையும் வடிவேலுங்கிற மேற்றையே நம்ம மறந்துடுவோம். ஒரு ஒரு நடிகன் நல்லா நடிக்கிறான்னா அவன் நடிகன் அவனுடைய உண்மையான பேரே வரக்கூடாது. ரஜினி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஜினி நடிக்கிறாருன்னு நீங்க சொல்லக்கூடாது, அந்த கேரக்டர் பேர் தான் வெளியே வரணும். அஜித் நடிக்கும் போது அஜித் சமன்னு சொல்லி சொல்லவே கூடாது, அந்த கேரக்டரா இருக்கணும். நடிக்கிறாங்கன்னு வெளியே தெரியக்கூடாது. ஏ இந்த இடத்துல தலைவன் ஸ்டைலை பார்த்தியா நீ சொன்னீங்கனாலே அந்த இடத்துல தலைவர் வந்துட்டார், ரஜினி வந்துட்டாரு, அஜித் வந்துட்டாருன்னு அர்த்தம். ஸோ ஒரு நல்ல நடிகன் நடிக்கிறதே தெரியக்கூடாதுங்குவாங்க.
அப்படி நடிக்கிறது தான் யதார்த்தமான நடிப்புங்குவாங்க. அதற்கான வரையறை வந்து வடிவேலுங்க. அந்த படத்துல அந்த கேரக்டரை தவிர்த்து நீங்க வடிவேலுன்னு ஒரு ஒரு பிம்பமே உங்களுக்கு தெரியாது. மற்ற நடிகர்கள் இப்படி நடிக்கிறது ஆச்சரியமா பார்க்க மாட்டேன். ஏன்னா நூற்றுக்கணக்கான முந்நூறு ஐநூறு படத்துங்களுக்கு மேல எவ்வளவு ஏகப்பட்ட படங்கள்ல ஒரு காமெடியனாகவும், ஒரு வேட்டியை இப்படி தூக்கிக்கிட்டு நிற்கிறவராகவும், ஒரு கோவணம் கட்டிக்கிட்டு நிற்கிறவராகவும், மீசையை இந்த முடியையும் ஹேர் ஸ்டைலையும் மாற்றிக்கிட்டு இப்படின்னு இப்படி கையையும் காலையும் ஆட்டிக்கிட்டு வந்த ஒரு வடிவேலு, ஒரு ரொம்ப வாழ்க்கையில அடிபட்ட ஒரு கதாபாத்திரம், ஒரு ஞாபகம் மறதி கதாபாத்திரம், ஒரு பேண்ட்டை இன் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பதறி பதறி பேசி, நம்ம ஊரில் ஒரு என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சரி வீட்டில் நல்லா இருக்காங்களா, இப்படி இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி முழுக்க நடித்த படம் இந்த படம் தான். அந்த கேரக்டர் வடிவேலே வெளியே வரல, வடிவேலே ஒரு சீன்ல கூட வெளியே வரலங்க. அந்த கேரக்டரா மட்டும்தான் இருந்தாரு. இதுவரையும் அவர் நடித்த படத்துல நடித்த அந்த காமெடி எதையுமே அவர் கொண்டு வரல. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஒரு படத்துல நடிச்சதை இன்னொரு படத்துல மாத்தி நடிக்கிறது வேற விஷயம். இவர் நடிச்சது முழுக்கவே காமெடி கேரக்டர் தான். இப்ப இந்த படத்துல அந்த இவருக்குன்னு ஒரு காமெடி கிடையாது, டயலாக் கிடையாது, உடல் மொழி கிடையாது, படத்துல யாருமே காமெடி பண்ணல. அப்படி இருக்கிறப்ப வடிவேலு வந்து எப்படி இப்படி ஒரு கேரக்டர்ல முழுசா நடிக்க முடியுது? இதுவரை நீங்க பார்த்த வடிவேலுடைய எந்த சாயலும் இல்லாம எப்படி ஒரு மனுஷனால் நடிக்க முடியும்னா உண்மையிலே வடிவேலு அபாரமான கலைஞர். சார், நீங்கெல்லாம் அந்த நடிப்பை கொஞ்சம் கேப் விட்டப்ப நான்லாம் வருத்தப்பட்டேன். சரி, நான் மாதிரியான ஒரு நகைச்சுவை கலைஞன் குழந்தைங்க எல்லாரையும் மனுஷன் இப்போ ஆளே காணாமேன்னு. சீரியஸாக இந்த மாதிரி படங்களை நடிங்க. இப்போ மாமன்னனில் கூட சீரியஸான கேரக்டராக இருந்தாலும் ஒரு சீனில் ஒரு காமெடி அந்த வடிவேலு வெளியே வருவார். ஏன்யா நல்லா இருக்குது, உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு ஒரு வரி வரும். எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு தம்பி எங்கன்னு கேட்குறப்ப ஏன் ஏன் அவன்கிட்ட ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அது வந்து அந்த வடிவேலோடைய லைட்டாக ஒரு டச் வரும் அந்த ஒரு சீனில். ஆனால் இந்த படத்துலங்க கடைசி வரையும் வடிவேலு நடிச்சிருக்காருங்கிற விஷயமே தெரியாத அளவுக்கு நடிச்சிருக்காரு. உண்மையிலே ஒரு அபாரமான ஒரு படைப்பு. க அதாவது ஸ்கிரிப்ட் டைரக்டர் ரொம்ப பாராட்டுவேன். ஏன்னா ஸ்கிரிப்ட் வந்து கடைசி வரையும் இந்த படம் வந்து எப்படி போகுதுங்கிற கான்செப்டை உணரவே நமக்கு ஒரு முக்கால் மணி நேரம் பிடிக்குது. அப்புறம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் இப்படி இதுதான் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நாட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. ரொம்ப வித்தியாசமான படைப்பு. அதான் சொன்னேன், தேவர் மகன்லேருந்து இந்த maareesan வரையும் வடிவேலு நீ மனுஷனாயா, நீ எப்படியா இப்படி திறமையை வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் நம்மளை பேச வச்ச வியக்க வச்ச படம். அந்த படம் நான் தேட்டரில் பார்க்கல, அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். தேட்டரில் பார்த்தே பேசியிருக்கணும். இருந்தாலும் ஓடிடியில் வந்திருக்கு. இதில் வடிவேலுவை நான் சொன்ன காரணங்களுக்காகவே பாருங்கள். Fahadh Faasil அருமையாக நடிச்சிருக்காரு. Fahadh Faasil எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் அவர் Fahadh Faasilஆ தெரிஞ்சதே இல்லை. அந்த படத்துல என்ன கேரக்டரோ அதுவாகவே நடிக்கிறாரு. Fahadh Faasil ஒரு அற்புதமாக நடிக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. என்னடா வடிவேலு மட்டும் சொல்றான்னு நினைக்காதீங்க, Fahadh Faasil நல்லா நடிச்சிருக்காரு. நான் ஏன் சொல்றேன்னா, வடிவேலு இத்தனை படங்களில் காமெடியான நடிச்சுட்டு ஒரு ஹீரோ லுக்கு, ஒரு ஒரு பரிதாப லுக்கு, ஒரு வேற ஒரு சீரியஸ் டோனை இப்படி நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஒரு அபாரமான நடிகர் வடிவேலு அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து பெரிய சான்றுங்க. வடிவேலு எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கலாம், இந்த ஒரு படம் போதும் வடிவேலு எவ்வளோ பெரிய நடிகருங்கிறத காண்பித்துக் கொள்வதற்கு உண்மையிலேயே வடிவேலுக்கு அவார்டு தரணும், விருதுகள் தரணும். ஒரு சாதனை தமிழன் தான் வடிவேலு. நல்ல பாடகர், நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, நல்ல இமிட்டேட் பண்ணக்கூடிய நடிகர், நல்ல சினிமா விமர்சகர், நடிகர்களை அப்சர்வ் பண்ணக்கூடியவர், எல்லாம் இருந்தும் அவங்களுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் தனக்கென்று ஒரு உடல்மொழியை வைத்துக்கொண்டு இந்த தமிழ் சினிமாவில் ஒரு சாதித்த கதாபாத்திர நடிகர், ஒரு கதாநாயகர், நகைச்சுவை நடிகர்னு எந்த பேர் வேணாலும் கொடுத்துக்கலாம் வடிவேலுக்கு. அப்படி ஒரு சாதனையை செஞ்சிருக்காரு. தயவு செய்து இந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நடிங்க வடிவேலு. இனி என்ன உங்களுக்கு இனிமேல் நீங்கள் புதுசாக தமிழ்நாட்டுக்கு அடையாளப்பட போறீங்களா? உலகெங்கும் தமிழ் பேசுகிற எல்லாருக்கும் உங்கள் முகம் தெரியும், உங்கள் பாடி லாங்குவேஜ் தெரியும், உங்களை பார்த்தாலே சிரிச்சிருவாங்க, ரசிச்சிருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ இனிமேல் உங்களை பார்த்தா மிரண்டுருவாங்க, அற்புதமாக நடிச்சிருக்காரையா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி படங்களில் நீங்கள் தேர்ந்தெடுத்து நடிங்க. இந்த இந்த படம் இந்த படம் கொண்டு போகிற விதம் எல்லாமே நல்லா இருக்குது. இனிமேல் இந்த மாதிரியான படங்கள் வரட்டும். ஏன்னா பாட்டு இது எதுவுமே தேவையில்லை. இது ஒரே ஒரு பாட்டு, பழைய ராமராஜன் பாட்டு வருது, நேத்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தோம் டின் டின். அது வந்து கதைக்கு பொருத்தமாக இருக்குது. ஒரு கூத்துல நடக்கிற மாதிரி வடிவேலு ஆடுற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இவங்க செயற்கையாக பழைய பாட்டை போட்டு போட்டு ஓட்டுறதை ட்ரெண்ட் ஆக்குறாங்கல்ல. இந்த படத்தில் உண்மையிலே இந்த பாட்டை சேர்ப்பது ரொம்ப இயல்பாகவும் பொருத்தமாகவும் ரொம்ப அழகாகவும், இந்த படத்தை வந்து கொஞ்சம் ரொம்ப அமைதியாக போயிட்டு இருக்கிறப்ப அந்த பாட்டு வர்றப்ப நமக்கே ஒரு துள்ளுகிற மனநிலை வருது. நல்ல கதை, அற்புதமான நடிகர் வடிவேலு, நல்ல கதைக்கேற்ற நடிகர், நடிகருக்கேற்ற கதைங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. maareesan உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய படம். வடிவேலுவை மீண்டும் ஒரு முறை நம்ம Jeeva Cinema பாராட்டுகிறது, வியப்பாக பார்க்கிறது. இது போன்ற சினிமாவின் பல்வேறு கோணங்கள், பரிணாமங்கள், சினிமாவை பற்றிய பல்வேறு செய்திகள்னு நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.